நண்பர்களே, இப்போ நம்ம ஏரியா விட்டு ஃபுல்லாக வந்தாச்சு, நம்ம பாரா விட்டு வந்தாச்சு. இப்போ இந்த லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரியாத் போகிற ரோடு, ரியாதுக்கு மதினாக்கு எல்லாம் இந்த ரோடு தான் போவோம். இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா ஹாதா ஷாரா சொல்லுவாங்க. ஹாதா ஷாரா நோ என்ட்ரி டைமுக்கெல்லாம் வண்டியெல்லாம் இங்கே தான் பிடிச்சி போடுவாங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த நான் முஸ்லீம் ரோடுன்னு ஒரு ரோடு, சரிங்களா? இந்த ரோடு வழியாக போயின்னு இருக்கிறோம். இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா மாத்தா முபாரக் சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லாம் வாட்டர் வாஷு க்ரீஸ் பண்ணுறது எல்லாம் ஒர்க் ஷாப் இங்கே இருக்குது. இங்கே போகும்போது இங்கே பார்த்துட்டு வேலை வேறு எதுனா பார்க்குற மாதிரி இருந்தால் இங்கே வேலை பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி எல்லா வண்டியும் பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் போவோம். இப்போது ஹஜ் சீசன் ஆரம்பிச்சதுனால எல்லா வண்டி இந்த பக்கம் தான் போகுது. நான் வந்து மக்கா வழியாக தான் போவேன். இப்போது வரும்போது வர மக்கா வழியாக வந்துடுவேன். அது சரி, அந்த இது இருக்குது, பர்மிட் இருக்குது. போகும்போது கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், அதனால் இப்படியே போயிடுறது. சரி, இப்படி போனால் கொஞ்சம் பெரிய இங்கேயும் ரஷ்ஷாக தான் இருக்கும் ரோடு, ஆனால் அவ்வளோ இருக்காது, வண்டி போயிட்டே இருக்கும். மக்கா வழியாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே செக் போஸ்ட் இருக்கும், நின்று நின்று போகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக சிங்கிள் ரோடாக இருந்தது, இப்போ எல்லாம் டபுள் ரோடாக ஆக்கிக்கிறாங்க. இந்த ரோடு வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நடந்துன்னு இருக்குது. டபுள் ரோடு, இந்த டபுள் ரோடு வேலை. ஏன்னா ஃபுல்லாக மலையும் குடைஞ்சி தான் போடணும். அந்த மலையை குடையிறது தான் பெரிய வேலை. ரோடு போடுறது ஒரு ஈஸியாக போட்டுருவாங்க, ரெண்டு மூணு நாளில் போட்டுருவாங்க, சரிங்களா? சும்மா ஒரு சுமார் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த மாதிரி போட்டுருவாங்க. இல்லை இந்த மாதிரி மலை குடைஞ்சி போடுறது தான் பெரிய விஷயம் இங்கே இருக்கிறத. காட்டுறேன் பாருங்கள், நிறைய இடம் வரும் அந்த மாதிரி மலையை குடைஞ்சி போடுறது. இங்கே ஃபுல்லாக அப்படி தான். இங்கே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஏரியாலாம் நிறைய இருக்குது. இந்த மலைப்பகுதியில் கூட மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு, அதான் ஒரு இருபது வீடு முப்பது வீடு அந்த மாதிரி. இந்த மலை அடிவாரத்தில் கூட அந்த மாதிரி நிறைய வீடுலாம் இருக்குது. பார்க்க நல்லாயிருக்கும். குட்டி குட்டி அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். இங்கே ஒரு பத்து பாஞ்சு வீடு இருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மலை குடஞ்சினு அப்புறம் மலை குடஞ்சி தான் இங்கே எல்லாம் போட்டுக்கிறாங்க, தெரியுதுங்களா? இந்த மலை குடஞ்சி அப்படியே விட்டுற மாட்டாங்க. அந்த குடஞ்ச இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பூசண வேலை பார்ப்பாங்க, சிமெண்ட் பூசிடுவாங்க. அந்த ஒரு இந்த எந்த வண்டி இருக்கும், இந்த சிமெண்ட் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி, பைப்பில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அப்படியே அது எந்த எந்த அளவுக்கு மலை குடஞ்சிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் பூசி விடுவாங்க. அந்த ஸ்ப்ரே பைப் மூலியமாக அதில் ஃபுல்லாக சிமெண்ட் வரும். மிக்சரு மிக்சர் வண்டியில் இருக்குது எப்படி இருக்குது அந்த மாதிரி வந்து அந்த வண்டியில் வந்து வரும், சரிங்களா? அதை வச்சு அப்படியே பூசி விட்ருவாங்க. ஏன்னா நாளைக்கு பின்ன மழை கிழ பெஞ்சா இங்கே பாருங்கள், சின்ன சின்ன வீடு இருக்கா சொன்னேன்ல, இங்கே பாருங்கள் பள்ளி வாசல்லாம் இருக்குது. ஆ சும்மா ஒரு பத்து வீடு பாஞ்சு வீடு இருக்கும், அவ்வளோதான்.